இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் மரபுகளை காத்து புதுமைகளை படைத்த சக்தி தொலைக்காட்சி தனது இருபத்தேழாவது அகவையில் இன்று அடியெடுத்து வைக்கின்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் முன்னாள் பெருந்தலைவர் அமரர் ராஜ் ராஜமகேந்திரன் அவர்களினால் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டாம் ஆண்டு அக்டோபர் மாதம் இருபதாம் திகதி தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக சக்தி தொலைக்காட்சி சேவை ஆரம்பிக்கப்பட்டது. நாட்டின் இலத்திரனியல் ஊடகத்துறைக்கு பாரிய பங்களிப்பை வழங்கும் சக்தி தொலைக்காட்சி முதல் நிலை மற்றும் முன்னணி இலத்திரனியல் ஊடகமாகவும் திகழ்கின்றது. கலை, கலாசாரம், பண்பாடு, அரசியல் என அனைத்து துறைகளிலும் மக்களுக்கு தரமான நிகழ்ச்சிகளை வழங்கிய பெருமை சக்தி டிவிக்கு உண்டு. தனது இருபத்தேழு ஆண்டு கால சாதனை பயணத்தில் இலங்கை கலைஞர்களின் இலைமறைக்காய் திறமைகளுக்கு களமமைத்துக் கொடுக்கவும் சக்தி தொலைக்காட்சி எப்போதும் தவறவில்லை. இசை இளவரசர்கள், Sakthi super star, Sakthi junior super star, Sakthi crown ஆகிய நிகழ்ச்சிகளின் மகத்தான வெற்றியை தொடர்ந்து இவ்வருடம் சக்தி கிரவுன் சீசன் டூ மாபெரும் இசை நிகழ்ச்சியுடன் இலங்கை தொலைக்காட்சி வரலாற்றில் தனித்தடத்தை பதித்துள்ள பெருமை சக்தி தொலைக்காட்சியையே சாரும். தமிழ் பேசும் மக்களின் சக்தியாக நேயர்களின் இதயங்களில் நீங்கா இடம் பிடித்த சக்தி தொலைக்காட்சி எதிர்காலத்தில் தேசத்தின் சக்தியாய் வீறு நடை போடவுள்ளது. ரசிகர்களின் இதயங்களை வென்ற சக்தி டிவி தடைக்கற்களை தகர்த்து வெற்றி நடை போட நியூஸ் ஃபர்ஸ்டின் இதயம் நிறைந்த வாழ்த்துக்கள். சக்தி தொலைக்காட்சியின் இருபத்தேழாவது அகவை பூர்த்தியை முன்னிட்டு தெஹிவளை ஸ்ரீ வெங்கடேஸ்வர மகாவிஷ்ணுமூர்த்தி தேவஸ்தானத்தில் இன்று காலை விசேட பூஜை வழிபாடுகள் இடம்பெற்றன. சக்தி தொலைக்காட்சியின் இருபத்தேழாவது அகவை தின நிகழ்வில் கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் சக்தி சிரச ஊடக வலையமைப்பின் பிரதானி ஷெவான் டேனியல், எம் டிவி பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல் சிறி, சக்தி டிவி அலைவரிசை பிரதானி முருகேசு குலேந்திரன் மற்றும் சக்தி சிரச ஊடக வலையமைப்பின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் விசேட பூஜைகளில் பங்கேற்றிருந்தனர்.
சோபன கல்யாணः ஸ்ரீவர்ச்சஸ்வமாயுஷ்யமாரோக்யமா சோபமானம் மஹியதே தானியம் தனம் வசும் பகவத்ரலாபம் சதசம்வத்சரம் தீர்க்கமாயு சதஞ்சீவ சதம் நித்யாய நிரவத்யாய சத்யானந்த சிதாத்மனே சர்வாந்தராத்மனே ஸ்ரீமத் வெங்கடேசாய மங்களம். கல்யாணினே ஸ்ரீமன் வெங்கடநாதாய ஸ்ரீனிவாசாய மங்களம்.